வணக்கம், இது உங்கள் Tamil Trends. மலைகளுக்கு பின்னால் மரண ஓலம். மண்ணுடன் மண்ணாகிய 2200 உயிர்கள், பூமிக்குள் போன 6700 வீடுகள், கதி கலங்கிய ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானின் தென்கிழக்கு மலைப்பகுதிகளில் கடந்த வார இறுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2200 தாண்டியுள்ளது. ஆரம்பத்தில் 1400 பேர் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் தலிபான் அரசின் செய்தி தொடர்பாளர் ஹம்துல்லா ஃபிட்ரத் வியாழக்கிழமையன்று இந்த எண்ணிக்கை 2205 உயர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தற்பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தற்காலிக கூடாரங்கள் அமைத்து முதலுதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே வியாழக்கிழமை அன்று அதே பகுதியில் மூன்றாவது முறையாக 6.2 ரிக்டர் அளவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தால் இதுவரை புதிய உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை. ஆனாலும் இந்த அதிர்வுகள் மக்களை மேலும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளன. நாங்கள் ஒரு கட்டிடத்தில் இருந்தபோது அனைவரும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வெளியே ஓடினர் என்று குனார் மாகாணத்திலிருந்து அல் ஜசீரா செய்தியாளர் அலி ஹஷிம் தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட 6.0 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் அதன் மையம் பூமிக்கு அடியில் சுமார் 8 கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்ததால் அதிக சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலநடுக்கம் மற்றும் செவ்வாய்க்கிழமை ஏற்பட்ட 5.5 ரிக்டர் அளவிலான அடுத்த நிலநடுக்கம் ஆகியவற்றால் 3640க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஐநாவின் எச்சரிக்கையின்படி இடிபாடுகளுக்குள் சிக்கியிருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என்பதால் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிக பாதிப்புக்குள்ளான குனார் மாகாணத்தில் இந்த நிலைமை மோசமாக உள்ளது. உலக உணவு திட்டத்தின் இயக்குனர் ஜான் ஐலிஃப், களத்தில் நாங்கள் காண்பது முழுமையான பேரழிவைத்தான், வீடுகள் முற்றிலும் தரைமட்டமாக்கப்பட்டதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலநடுக்கத்தால் 6700க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிலச்சரிவுகள் மற்றும் பாறைகள் உருண்டு விழுந்ததால் கிராமங்களின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. ஒரு கிராமத்தை அடைய 3 மணி நேரம் வாகன பயணமும் 2 மணி நேரம் நடைப்பயணமும் தேவைப்படுவதாக செய்தியாளர்கள் கூறியுள்ளனர். இதனால் மலைகளுக்கு பின்னால் சிலர் மௌனமாக உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற சோகமான நிலை நிலவுகின்றது. மேலும் தலிபான் அரசு ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி ராணுவ கமாண்டோக்களை அனுப்பி மீட்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. உலக உணவு திட்டத்திடம் சில வாரங்களுக்கு மட்டுமே தேவையான பொருட்கள் இருப்பதாகவும் தொலைதூர கிராமங்களுக்கு பொருட்கள் எடுத்துச் செல்ல லாரிகளால் செல்ல முடியாததால் சிறிய வாகனங்கள் மற்றும் கிராம மக்கள் உதவியுடன் உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்படுவதாகவும் ஐலிஃப் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தான் இந்திய மற்றும் யுரேசிய நிலப்பகுதிகளுக்குள் சந்திக்கும் இடத்தில் அமைந்துள்ளதால் அடிக்கடி நிலநடுக்கங்களை சந்தித்து வருகின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஹெராட் மாகாணத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 2000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அதற்கு ஒரு வருடம் முன்பு 6.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் 1000 உயிர்களை பறித்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.